தமிழ்நாடு ஹைட்ராலிக் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தின் ஆலோசனை குழு தலைவர் திரு அயன்புரம் டி ரஜினிராஜ் அவர்கள் Success TV க்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் அயன்புரம் டி ரஜினிராஜ். தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் நல சங்கத்தின் அதன் நிறுவன தலைவர் அருமை சகோதரரும் பாசத்திற்குரியவருமான சாமி செல்வமூர்த்தி அவர்களின் ஆதரவிலும் மற்ற மாவட்ட செயலாளர்களின் பரிந்துரையின் பேரிலும் என்னை தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தின் மாநில தலைமை ஆலோசனை குழு தலைவராக சென்ற மாதம் நடந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இந்த சங்கம் சாமி செல்வமூர்த்தி அவர்களால் கடந்த ஆண்டுகளில் பல்வேறு மாவட்டங்களில் ஆண்டு விழாக்களையும் பொதுமக்களுக்கு செய்யும் உதவி செய்யும் விழாவாகவும் சீரும் சிறப்புமாக நடந்தேறியுள்ளது.
சார், இப்போ தொழிற்சங்கம்லாம் வந்து எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல சகோதரரின் கேள்வி அருமை. தொழிற்சங்கம் என்பது ஒரு கூட்டமைப்பாக செயல்படாமல் தான் இணைந்துள்ள சங்கத்தில் உறவுகள் எப்படி நாம் சொந்தங்களை கொண்டாடுகிறோமோ அதே போன்று எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிக்காக நடந்த பொதுக்குழுவாகட்டும், செயலாக்கத்திற்காக நடந்த செயற்குழுவாகட்டும், அதே நேரத்தில் அது எல்லாம் சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு அந்த நிகழ்ச்சி முடியும் தருவாயில் தலைவர் அவர்களை கலந்து ஆலோசனை செய்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தருகிறேன். தொழிற்சங்கம் என்பது நான் மேற்கூறிய அனைத்து விழாக்களையும் விட முக்கியமான ஒன்றாகும். ஏனென்று கேட்டால், தொழிற்சங்கம் என்பது குடும்பத்தை சார்ந்தது, தொழிலாளியின் உடல்நலத்தை சார்ந்தது, தன்னை சுற்றியுள்ள சகோதரர்கள் தோழர்களை சார்ந்தது. எந்த ஒரு அமைப்பிலும் இல்லாத அளவு நமது தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தில் இருக்கின்ற மாநில நிர்வாகிகளாகட்டும், மாவட்ட நிர்வாகிகளாகட்டும், தொகுதி நிர்வாகிகளாகட்டும், ஒன்றிய கிளை நிர்வாகிகளாகட்டும், அனைத்து தரப்பினரும் நீங்கள் கேட்ட கேள்வியின்படி மற்ற சென்ற காலங்களில் இந்த தொழிற்சங்கங்களை விட இந்த காலங்களில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டால் ஒழிய எந்த ஒரு தொழிற்சங்கமும் தனக்கு சேர வேண்டிய, அடைய வேண்டிய, குடும்பத்திற்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை தீர்க்க நாம் அமைச்சரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏன் என்று கேட்டால், முன்முடிந்த ஆட்சி காலத்தில் நாம் அதிகாரிகளை சந்தித்து நம்முடைய நிறை குறைகளை நம்முடைய தலைவர் மூலமாக கொண்டு செல்வோம். ஆனால் இப்பொழுது நாம் வளர்ந்துவிட்ட காலங்களில், வளர்ந்துவிட்ட நிலையில் நாம் ஆங்காங்கே தலைவரால் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் தலைவர்களும் அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார்களையோ மாவட்ட கலெக்டர்களையோ சந்தித்து அந்த பெற்ற ஆவணங்களை பெற்று தனக்கு ஏற்பட்ட இன்னல்களை தீர்க்க வேண்டும். நீங்கள் கேட்ட கேள்வி சங்கத்தின், தொழிற்சங்கத்தின் பயன்பாடுகள், இதுதான் ஒற்றுமை என்பதுதான் சங்கத்தின் செயல்பாடுடைய முக்கிய குறிக்கோளாகும்.
சார், இந்த அமைப்புல எதுக்காக இணைஞ்சிருக்கிறீங்க?
நல்ல அருமை சகோதரர், நல்ல கேள்வி. நான் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பில் முதலில் இணையும் பொழுது ஆரம்ப காலத்தில் முதல் முதலில் கிரிக் என்ற அமைப்பு 2021 தொடங்கப்பட்டது என்றாலும் அதற்கு முன்னால் நாங்கள் 2018 அதற்குண்டான வேலைகளை சிறப்பாக 2.5 ஆண்டு காலம் செய்ததினால் சிறப்பாக 2021 சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அந்த கூட்டமைப்பை தொடங்கினோம். அதில் நான் முதலில் துணைச் செயலராக இருந்தேன். இப்பொழுது அதில் தலைமை செயலராக பணியாற்றிக் கொண்டு வருகிறேன். நம்முடைய தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் அருமை சகோதரர் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பில் மாநில துணைச் செயலாளராக சிறப்புடன் பணி செய்து வருகிறார்.
அனைத்து மாவட்டங்களிலும் தன்னால் முடிந்த அளவு என்று சொல்வார்கள். அதுபோல் அல்லாமல் அவர் வாரத்திற்கு ஒரு முறை மாவட்ட கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பில் பற்றி எடுத்து கூறுவார். கூறியதோடு மட்டுமல்லாமல் அதன் பயன்பாடுகளை பற்றி எடுத்து கூறுவார். அதே போன்று நான் அருமை தலைவர் பொன்குமார் அவர்களின் அனுமதி பெற்று இந்த சங்கத்தில் பழகக்கூடிய மாநில மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளின் இல்ல விழாக்களுக்கும் அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கும் சென்று வருகின்ற பொழுது அவர்களது அரவணைப்பு, பாசம் போன்றவை என்னை ஈர்க்கப்பட்டு நான் இந்த பெருமை வாய்ந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தின் இணைய காரணமாக உள்ளது.
சார், இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு அடையாளம் இருக்கும் சார். இப்போ உங்களோட அடையாளம் என்ன? நீங்க யாருன்னு ஒரு விஷயம் சொல்லுங்க சார்.
அடையாளம் என்பது 1980இல் முதலில் தலைவராக ஏற்றுக்கொண்ட தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகனாக, ஆக்சுவலாக என்னுடைய பெயர் டி ராஜவேலு. அவருடைய அன்பால் ஈர்க்கப்பட்டு, பாசத்தால் ஈர்க்கப்பட்டு என்னுடைய குடும்ப நிகழ்ச்சிக்கு தன்னுடைய குடும்பத்தினை அனுப்பி வைத்த காரணத்தினால் என்னுடைய பெயரை ரஜினிராஜ் என்று மாற்றிக்கொண்டு, அதன் பிறகு எனக்கு ஒரு அடையாளமாக பொது வெகுஜனத்தில் என்னை சீக்கிரம் அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நபராக ரஜினிராஜ் என்ற பெயரை வைத்துக்கொண்டேன். அதன் பேரிலும் அதன் பிறகு வரக்கூடிய காலங்களில் நான் சேரக்கூடிய அமைப்புகளில் அதே பெயரோடு தான் நான் இன்று வரை பயணித்து வருகிறேன்.
சார், உங்களோட கொள்கை என்னவா இருக்கும் சார்?
முக்கியமாக நீங்கள் முதலில் கேட்ட கேள்வியில் தொழிற்சங்கங்களின் பங்கு என்ன, அதன் பயன்பாடுகள் என்னவென்று கூறினீர்கள். நான் முதலில் நிலத்தரகர்கள் அமைப்பில் மாநில துணைத் தலைவராக இருந்து வந்துள்ளேன். அப்பொழுது முதல் நான் பல தரப்பட்ட தொழிற்சங்கவாதிகளோடு பழகிய போதும் கலந்துரையாடிய போதும் அவர்கள் பட்ட இன்னல்கள் 40 ஆண்டுகளுக்கு முன்பு இல்லாத அளவு இன்று ஓரளவு தளர்த்தப்பட்டு எந்த ஒரு ஆட்சி மாற்றம் வந்தாலும் அவர்களுக்கென்று தனி ஒரு கம்யூனிகேஷன் கேப் இல்லாமல் மக்கள் தொடர்பு இல்லாமல் இருந்த காலத்தில் இன்று அதிக அளவு வெகுஜன மக்களை ஈர்க்கக்கூடிய ஊடகங்களும் செய்தித்தாள்களும் உள்ளங்கையில் நாம் வைத்திருக்கக்கூடிய கைபேசியில் அளவு அதிக அளவு இருப்பதனால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை முக்கியமாக பார்த்தீர்களானால் தெருவில் சண்டை போடக்கூடிய காட்சி முதல் உலக வரலாற்றில் இடம்பெறக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை நாம் உள்ளங்கையில் வைத்திருக்கிறோம். எந்த ஒரு நிகழ்ச்சி பாதிக்கப்பட்டாலும் சென்ற வாரம் ஜெனீவாவில் நம்முடைய தமிழ்நாட்டில் சென்றிருந்த அருமை சகோதரர் ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் தருவாயில் நம்முடைய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய குழு அங்கு சென்று அவர்களை விசாரித்து அங்கு அவர்களை மருத்துவமனையில் சேர்த்து தமிழ்நாட்டிற்கு வரவழைத்து அவர்கள் இல்லம் வரை சென்ற வரலாறு இந்த தொழிற்சங்கத்தை சாரும். நீங்கள் கேட்ட கேள்வியில் நான் ஈர்க்கப்பட்டது, செயல்படுவது எல்லாம் இந்த காரணத்தினால் தான் என்பதை கூறிக்கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், எல்லா சங்கத்துக்கும் வந்து ஒரு குறிப்பு இருக்கும் சார். இந்த ஹைட்ராலிக் சங்கத்துக்கு எந்த மாதிரி குறிப்பு இருக்கும் சார்?
குறிக்கோள் என்பது நாம் நம்முடைய குடும்பத்திற்காக ஒரு திருமணம் வைத்திருப்போமானால் முதலில் நிச்சயதார்த்தம் என்ற ஒரு இருக்கும். அவர் அருமை தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் கடந்த 1.5 ஆண்டுகளில் 7 பெரிய மாநாடுகளையும் ஆண்டு விழாக்களையும் பொதுக்குழுக்களையும் கூட்டி அமைச்சர்கள் அவர் பெயர் தெரியவில்லை என்றாலும் ஹைட்ராலிக் தலைவர் என்ற அடைமொழியோடு அவரை அழைக்கக்கூடிய நிலையில் இன்று நாம் வளர்ந்திருக்கோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய மாநில நிர்வாகிகளும் மாவட்ட பொறுப்பாளரும் தான். நீங்கள் கேட்ட கேள்வியில் ஈர்க்கப்பட்டு அதனால் பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு திட்டங்களையோ எந்த ஒரு அரசும் செயல்படுத்தாத நிலையில் நாம் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதை செயல் வடிவில் கொண்டு வரும் முயற்சியில்தான் நாம் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ சங்கத்தின் நிர்வாகிகள் எப்படி இருக்கணும் சார்? அவங்களாம் யார் சார்?
முக்கியமாக அருமையான கேள்வி சகோதரர் கேட்டது. நேற்று நான் ஒரு பதிவில் கூறியிருந்தது போல, வாரத்திற்கு ஒரு முறையேனும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அருகாமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், வெளியூரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இதற்காக வராத பட்சத்தில் தங்களது குடும்ப நிகழ்ச்சிக்காகவோ அல்லது பொது நிகழ்ச்சிக்காகவோ சென்னை வரும் பட்சத்தில் ஒரு 2-3 மணி நேரம் ஒதுக்கி தலைமை அலுவலகத்துக்கு வந்து தலைவர் இல்லாத நேரத்திலும் கூட இருக்கக்கூடிய அலுவலக ஊழியர்களை சந்தித்து அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளை சந்தித்தால் அந்த நேரத்தில் நாம் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு செல்ல வசதியாக இருக்கும். ஏனென்று கேட்டால், எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் அமைப்பிலும் சங்கத்திலும் பேசி தீர்க்கப்படாமல் எந்த ஒரு காரியங்களும் அரசாங்கத்தின் செவி வழியாக சென்றதாக வரலாறு இல்லை. அதே போன்று ஒரு அலுவலகத்தில் நாம் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம், இன்று பேட்டி அளித்து கொண்டிருக்கிறோம், இன்று வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது நிறுவன தலைவர் அவர்களாலும் இருக்கின்ற மாநில நிர்வாகிகளின் ஆதரவிலும் தான். அதனால்தான் நாம் இவ்வளவு கடினப்பட்டு உடல் அசதியுற்றாலும் பஸ்ஸிலும் ரயில் நிலையத்திலும் கால்கடுக்க நின்று அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளின் திருமண நிகழ்ச்சியாகட்டும், பொதுக்குழுவாகட்டும், செயற்குழுவாகட்டும், கலெக்டரை சந்திக்கக்கூடிய, தாசில்தாரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை உடனடியாக நாம் நிறைவேற்றக்கூடிய நிலையில் நாம் இன்று இருக்கிறோம். அதனால்தான் நீங்கள் கூறியது போல நாம் உடனடியாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க மாணவர்கள் நம்முடைய சங்கத்தில் இருப்பதனால் தான் இதில் ஈர்க்கப்பட்டுள்ளேன். நீங்கள் கேட்ட கடைசியாக கேட்ட இந்த கேள்வி, மாநில நிர்வாகிகள் கடமைகள். முக்கியமாக மாநில நிர்வாகிகள் தனது மாவட்டத்திற்குட்பட்ட தொகுதிகளில் உள்ள ஆபரேட்டர்களை அணுகி அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களிடம் குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் நம் சங்கத்தை பற்றியும் அவர்களின் இல்லத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் பற்றியும் அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பு பற்றியும் அவர்கள் செய்யும் தொழில்களை பற்றியும் நாம் அறிந்தோமானால் சிறப்பாக இருக்கும்.
மாநில நிர்வாகி அருமை சகோதரர் பம்மல் முரளி அவர்கள் ஒரு பேட்டியின் பொழுது கூறும்பொழுது, பெண்கள் வெளியில் வராத இந்த காலத்தில் தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்களால் இன்று ஆட்டோ ஓட்டுகிறார்கள், பஸ் ஓட்டுகிறார்கள் என்பதை விட அதிநவீன கனரக வாகனமான இந்த மண்ணள்ளும் இயந்திரத்தை ஒரு பெண்மகள் அதை கையாண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்களுடைய மன வலிமையும், நமக்கு பின்னால் ஒரு சங்கம் இருக்கிறது, அந்த சங்கத்தினால் நமக்கு எந்த ஒரு விலை வந்தாலும் அந்த சங்கம் நமது குடும்பத்தை காப்பாற்றும் என்ற நிலை இருப்பதினால்தான் இது என்னால் ஈர்க்கப்பட்டு நாம் இதில் இணைந்து நமது சங்கத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்கள் பயன்பெற திறம்பட பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
சார், ரொம்ப நன்றி சார். உங்களோட பொன்னான நேரத்தை வந்து Success TV மூலியமா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.